ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு டூ இன் ஒன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், இல்லை நைட் டின்னருக்கும் எடுத்துக்கலாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், கொஞ்சம் புதுவிதமாகவும் இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் இருந்தாவே போதும், நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். பவுலில் ஜல்லடை வச்சு ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதாவும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா ஜலிச்சு எடுத்துடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் எல்லா மாவுலேயுமே நல்லா கலக்கிறது போல் நல்லா கசக்கி கசக்கி கலந்துட்டுக்கணும். நல்லா கலந்துட்ட பிறகு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு இது போல் பிசைஞ்சு எடுக்கும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா கையில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மாவை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கையில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக சாஃப்டான மாவு ரெடி பண்ணிடலாம். இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா சொரவி எடுத்துட்டு உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்க, இது போலவே இந்த உதிரி உதிரியான உருளைக்கிழங்கை இன்னொரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்குலேருந்து பிழிஞ்செடுத்த தண்ணியை தூக்கி வீச வேண்டாம். கடலை மாவு அந்த மாதிரிலாம் போட்டு ஃபேஸ் பேக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டீடானுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கால்வாசி குடமிளகா அதையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு நார்மல் சைஸ் பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணின கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் சாட் மசாலா, இது கூடவே கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா இது போல் கலந்துட்டுக்கணும். கீழே இருந்து உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா முழுமையாக எடுத்து மசாலாவோட சேர்த்தி நல்லா முழுமையாக கலந்துட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சப்பாத்தி மாவை ஒரு முறை நல்லா இது போல் கலந்துட்டுட்டு உருண்டைகளாக ரோல் பண்ணி எடுத்துருவோம். இதை சப்பாத்தி போல் விரித்து எடுக்க போகிறோம்.
கவுண்டர் டாப்பில் கோதுமை மாவு போட்டு வச்சுட்டு சப்பாத்தி போல் நல்லா தேய்ச்சி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரோலரில் ஒட்டும் போது கொஞ்சமாக மாவு தூவி விட்டு தூவி விட்டு நல்லா இது போல் சப்பாத்தி போல் தேய்ச்சி எடுத்துட்டு டொமேட்டோ கெச்சப்பை வந்து மேலே போட்டுட்டு கொஞ்சமாக அப்படியே ஃபுல்லாக சப்பாத்தி முழுக்க ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு போட்டு விட்டுடலாம்.
இதுக்கு
இல்லை ஸ்டஃபிங்கை போட்டுடலாம். அளவாக ஸ்டஃபிங்கை எடுத்து நல்லா தட்டி விட்டு சப்பாத்தியோட முழு பக்கமுமே நல்லா படுற அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக போட வேண்டாம், ரோல் பண்ணும்போது பிதுங்கிட்டு வெளியில் வந்துடும். ஸ்டஃபிங்கை நல்லா அளவாக வச்சாச்சு. இதை இப்போது ரோல் பண்ண போகிறோம். கரெக்டான குவான்டிட்டியில் வச்சோம் அப்படின்னா தான் ரோல் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். நல்லா இது போல் ரோல் பண்ணிவிட்டு சீல் பண்ணி விட்டுட்டு வேக வைக்கிறதுக்காக நான் பிளேட் தான் ரெடி பண்ணுறேன். நான் எலக்ட்ரிக் குக்கரில் வேக வைக்கிறதுனால அதில் கொடுக்குற இந்த ஃபிட்டிங்கில் வந்துட்டு நல்லாவே எண்ணெய் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி இந்த ரோல்ஸை வச்சுட்டு எலக்ட்ரிக் குக்கரில் தண்ணி குதிச்ச உடனே டென் மினிட்ஸ் வேக வச்சாவே போதுமானதாக இருக்கும். டென் மினிட்ஸுக்கு அப்புறமா நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறமா ஆறுனதுக்கு அப்புறம் எடுங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். இல்லாட்டினா பிசு பிசுன்னு ஒட்டினது போல் இருக்கும். இது போல் சுலபமாக எடுக்கவும் வராது. அதனால் ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து இன்னொரு பிளேட்டில் வச்சுட்டு கத்தி வச்சு ஹொரிசான்டல் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் எல்லா சப்பாத்தி ரோலையுமே நான் கட் பண்ணி எடுத்து வைக்கிறேன். டிப் பண்ணுறதுக்காக இன்னொரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் மைதா, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதில் காரத்துக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். வாசனைக்கும் ஃப்ளேவருக்காகவும் ஒரு டீஸ்பூன் கசூரி மீத்தி, இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துடணும். கட்டிகள் இல்லாமல், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் வாட்டரி கன்சிஸ்டன்சிக்காக கலந்து விடணும். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லாவே இது போல் கலந்துட்டுட்டோம்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா தண்ணி போல் மேலே டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் ரெடி பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி ரோலை டிப் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஷாலோ ஃப்ரை செஞ்சு எடுக்கும்போது சப்பாத்தி ரோல் பண்ணியிருக்கோம், அதுக்கு உள்ளே இருக்கிற லேயர்ஸ் முதல் கொண்டு எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாக வரும். ஒரு பக்கம் நல்லா மொருகினத்துக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. அப்போ தான் திருப்பி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இன்னொரு பக்கம் நல்லா முருகின உடனே இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். எப்போவுமே ஒரே மாதிரியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடாம இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது போல் ஸ்டஃபிங்லாம் ரெடி பண்ணி பண்ணும்போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். மீதி உள்ள எல்லா சப்பாத்தி ரோல்ஸுமே நான் இது போல் ஷாலோ ஃப்ரை செஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே two in one snack and tiffin recipe செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.